Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரு கூட பேரிங்காக ஆக்ட்ரஸ் அர்த்திகா ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அவங்களது லவ் மேரேஜ் அப்படின்றதான். ஸோ இதில் அவங்க ஃபேமிலியில் எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க எப்படி சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளார வந்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் தான் ஆர்த்திகா சொன்னாங்க, அது அவங்களுடைய உள்மனசுலேருந்து வந்ததுன்னே சொல்லலாம். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஹீரோயின் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக யாராச்சும் சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருந்தாங்கன்னா நான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளார வந்திருக்கவே மாட்டேன், அவ்வளோ மோசமாக இருக்குது இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுக்கு நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய அவமானங்கள் எல்லாத்தையுமே கடந்து வந்திருக்காங்க. அப்படி சின்ன திரையில் நடிக்கலான்னு வந்தாலும் நிறத்தையும் அழகையும் கம்பேர் பண்ணுறாங்க. வெள்ளித்திரைக்கு போகலான்னா நீ எல்லாம் ஒரு ஆள் நடிக்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொத்தத்தில் நடிக்கணும்னு ஆசை இருக்கிற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அழகோ பணமோ நிறமோ எல்லாமே அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நடிக்க முடியுன்றத இந்த உலகம் எனக்கு நிரூபிச்சிருந்து. நிறைய கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் நான் இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அர்த்திகா அவர்கள் ரொம்பவுமே மனம் உடைந்து பேசியிருக்காங்க. நம்ம அர்த்திகா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே என்னதான் சிரிச்சுட்டு ரொம்பவே க்யூட்டாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளார நிறைய கஷ்டங்களும் வருத்தங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களுடைய திருமணத்துக்காக அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டதாகவும் காதலித்தவரையே கரம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ரொம்ப சூப்பராக கல்யாணம் முடிஞ்சாலும் கணவர் கூட ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே பண்ண முடியலை அப்படின்றது அவங்களுடைய இன்னொரு வருத்தம். கண்டிப்பாக சூழ்நிலை இதுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அர்த்திகாவுடைய திருமண வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போகிறதாகவும், யாரெல்லாம் வந்துட்டு என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய திருமண வாழ்க்கை மிகப்பெரிய பதிலடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்த்திகா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆர்த்திகாவை எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் ஆர்த்திகாவுடைய சினிமா இண்டஸ்ட்ரி இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.